வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இலவச வேலைவாய்ப்பு பிரபல மேனுஃபேக்சரிங் செக்டாரில் தான் கரண்ட்டாக ஜாப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேலே இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் போத் மேல் அண்ட் ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரையிலும் டுவெல்த்து முடித்தவங்க I T I, diploma, B E and any degree இதில் பாஸாக இருந்தாலும் சரி, இல்லை அரியர் வச்சவங்க, டிஸ்கன்டினியூ பண்ணவங்களும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு மேலே முப்பத்தேழு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் பரந்தூர், அதாவது நியர்பை காஞ்சிபுரம் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தவரையிலும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா உங்களுக்கான ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டார் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரம் வரைக்கும் கிடைக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரையிலும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. யூனிஃபார்ம் அண்டு ஷூவும் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எந்தெந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா செய்யாறு, மாமண்டூர், தூசி, மங்கல் கூட்ரோடு, ஐயங்குளம் கூட்ரோடு, ஓரிக்கை, அம்பி, வெள்ளைகேட், பொன்னேரிக்கரை, பரந்தூர், மாரிமங்கலம் கூட்ரோடு, எடையார் பக்கம், பிசைவாக்கம், கண்டிவாக்கம், புரிசை, தண்டலம், வாலாத்தூர், கொட்டவாக்கம், மூலப்பட்டு, பரந்தூர், பள்ளப்பக்கம், புள்ளலூர், கணபதிபுரம், பல்லூர், அகரம் கேட், புதுப்பாக்கம், வேலியனூர், ஈஞ்சம்பாக்கம், சிறுவாக்கம், கம்பெனி, திருத்தணி, அரக்கோணம், தக்கோலம், சேந்தமங்கலம், நெமிலி, பணப்பாக்கம், திருமால்பூர், கூரம் கேட், பரந்தூர். இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலை வாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள்.